அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் வந்து பகுபதம் பகாபதம் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ பகுபதம் பகாபதம் வந்து எதில் கவர் ஆகும் அப்படின்னா ரெண்டு இடத்துல சிலபஸில் கவர் ஆகுது. ஃபஸ்ட்டு ஒன் பிரித்து எழுதுக, பிரித்து எழுதுக. ரெண்டாவது வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல் அறிதல். இந்த ரெண்டு இடத்துல வந்து பகுபதம் பகாபதம் கவர் ஆகுது. ஓகே, பார்க்கலாம். என்ன டவுட்னாலும் நீங்கள் கேட்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பதம். பதம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா இரண்டு வகைப்படும். பகு, பகுனா பிரிக்கக்கூடியது. பகா அப்படின்னா மேலும் பிரிக்க இயலாதது. மேலும் பிரிக்க இயலாததை பகாபதம்னு சொல்லுவான். இதுக்கு பேர் தான் வேர்ச்சொல். மேலும் பிரிக்க இயலாதது வேர்ச்சொல், அடிச்சொல். ஓகேவா? வேர்ச்சொல் அடிச்சொல் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது பகுதின்னு சொல்லுவோம், அல்லது பகுதி. இதுதான் பகாபதம். ஓகே, பிரிக்கக்கூடியது பகுபதம். இப்போ ஃபஸ்ட்டு பகுபதம். இதை என்ன சொல்லுவாங்கன்னா ரெண்டு விதமாக பிரிப்பாங்க. பெயர் பகுபதம் ஒன்று, பெயர் பகுபதம். மற்றொன்று வினை பகுபதம். வினை பகுபதம், பெயர் பகுபதம். அதிலே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. வேலன் படித்தான். இதில் வேலன் அப்படின்றது என்ன அப்படின்னா பெயர் பகுபதம். சாரி, பெயர் பகுபதம் கரெக்ட் தான். அடுத்தது படித்தான் அப்படின்றது வினை பகுபதம். படித்தான் அப்படின்றது வினை பகுபதம், வினை பகுபதம். இந்த வேலன் அப்படின்றத எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா வேல் கூட்டல் வேல் கூட்டல் அன் அப்படின்னு பிரிக்கலாம். வேல் கூட்டல் அன் வேலன். அடுத்தது ரெண்டாவது படித்தான் அப்படின்றத படி இத்து இத்து அன் அப்படின்னு பிரிக்கலாம். இப்போ உங்களுக்கு டவுட் வரும், இதை எப்படி பிரித்தோம் அப்படின்ற மாதிரி டவுட் வரும். ஓகே, இப்போ படித்தான் அப்படின்றத எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். படி வந்து வேர்ச்சொல், அது மாறக்கூடாது. அதோட எந்த ஒரு வினையாக இருக்கட்டும், வினை பகுபதமாக இருக்கட்டும், பெயர் பகுபதமாக இருக்கட்டும், அடிச்சொல் வந்து பொருள் மாறாமல் இருக்கணும். வேர்ச்சொல் மாதிரி தான் பொருள் மாறக்கூடாது. அதுக்கப்புறம் படித்தான்ல என்ன இருக்குது? இத்து இருக்குது. இத்தை வந்து மேலும் பிரிக்க முடியுமானா பிரிக்க முடியாது. மெய்யெழுத்தை பிரிக்க முடியாதுல்ல, அதை அப்படியே போட்டுருங்க. அடுத்தது பாருங்கள், தான் இருக்குது, பிரிக்கலாம். தாவை பிரிக்கலாம். தாவை எப்படி பிரிப்போம்? அந்த ஒன்று தனித்தனியாக பிரிக்கணும்.
பகுபதம் அப்படின்னாவே, பகுபதம் பகாபதம்னாவே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தனித்தனியாக பிரிக்க போகிறோம், அவ்வளோதான். தாவை எப்படி பிரிப்போம்? இத்து கூட்டல் ஆண் பிரிப்போம். அந்த இத்தை இங்கே போடுறேன். அடுத்தது என்ன, தான் தனித்தனியாக பிரிச்சுட்டு ஒவ்வொரு எழுத்தாக போடணும். அடுத்து என்ன இருக்குது? ஆண் ஆ இருக்குது, ஆ நெடில் இருக்குது. படித்தான்ல இங்கே என்ன எழுத்து பிரிக்காமல் இருக்குது? மெய் எழுத்து இருக்குது, இன்னு இருக்குது. இன்ன பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. அதை நாங்கள் போட்டு சேர்த்து எழுதிட்டேன் ஆண் அப்படின்னு, அவ்வளோதான். படி இத்து இத்து ஆண். மெய்யெழுத்து இருந்துச்சுன்னா அப்படியே போட்டு எழுத போகிறோம். உயிர்மெய் எழுத்து இருந்துச்சுன்னா பிரித்து பார்த்துட்டு அதை தனித்தனியாக போட போகிறோம். இப்போ படித்தான் இந்த மாதிரி தான் பிரிக்கணும். நீங்கள் ஒவ்வொரு வார்த்தையாக எடுத்து பிரித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்துடும். ஓகே, இப்போ பெயர் பகுபதம் பாருங்கள். பெயர் பகுபதம் இதை வந்து ஒரு 6 தான் பிரிக்கிறாங்க. பெயர் பகுபதம் 6 தான் பிரிக்கிறாங்க. என்னென்ன அப்படின்னா பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் அப்படின்னு நான் 6 விதமாக பிரிக்கிறாங்க. நம்ம இதை ஆல்ரெடி படிச்சிருப்போம். எப்படி படிச்சிருப்போம் அப்படின்னா பண்பு பெயரில் படிச்சிருப்போம். எதில் படிச்சிருப்போம் அப்படின்னா பெயர் சொல்ல படிச்சிருப்போம். அதில் பொருள் பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினை பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர் அப்படின்னு பெயர் சொல்ல 6 வகையாக பிரிச்சிருப்போம். அதே தான் இதுவும், ரெண்டும் சேம் தான். அதுக்கு இதுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. இப்போ பாருங்கள், பொருள் அப்படின்றது வந்து பொன்னன் அப்படின்றது பொருள், பொருள் பெயர். நாடன் அப்படின்றது நாடு கூட்டல் அன், பிரிக்கும் போது தான் தெரியும். இதில் இடம், இடப்பெயர். அடுத்தது காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர். ஓகேவா? பெயர் சொல்ல 6 விதமாக பிரிப்போம். பொருள் பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர். அதே தான் இது சேம் தான். இங்கே வந்து பெயர் பகுபதத்தை எத்தனை விதமாக பிரிக்கணும்னு கேட்டால் 6 விதமாக பிரிக்கலாம். அடுத்து வினை பகுபதம். வினை பகுபதம் அப்படின்னா ஒரு செயலை செய்யக்கூடியதாக இருக்கும். பெயர் பகுபதம் அப்படின்னா ஒரு பெயரை குறிக்கக்கூடியதாக இருக்கும். இப்போது வினை பகுபதம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உண்கின்றான், நான் சொன்ன மாதிரி தான் அப்படியே தனித்தனியாக பிரிக்க போகிறீங்க. அடிச்சொல் மட்டும் மாறக்கூடாது. அடிச்சொல் மீன்ஸ் அந்த வேர்ச்சொல் மாறக்கூடாது, கட்டளையாக இருக்கணும். உண்கின்றான், உண் அப்படின்றது அடிச்சொல் அல்லது வேர்ச்சொல். உண் கூட்டல். அடுத்தது வந்து கிரு கின்று ஆணின்றுன்னு படிப்போம். என்ன அது கிரு கின்று ஆணின்று அப்படின்னா நிகழ்கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலையில் படிப்போம். அதுதான் அடுத்து வருது கின்று. இது பிரித்ததுக்கப்புறம் அந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா ஆண் அப்படின்றது இருக்கும். ஆண் அப்படின்றது ஆமாம், ராவை பிரித்தோம் அப்படின்னா இரு கூட்டல் ஆண் வரும். அந்த ஆ இந்த இன், ஸோ ஆண், அவ்வளோதான். இது வந்து பகுதி. உன் அப்படின்றது பகுதி. பகுதிக்கு அப்புறம் நம்ம வந்து அப்படியே வரிசையாக சொல்லக்கூடாது. பகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை அப்படி சொல்லக்கூடாது. பகுதிக்கு அப்புறம் நீங்கள் என்ன சொல்லணும் அப்படின்னா எதை கண்டுபிடி, ஏன்னா அப்படி வரிசையாக போட்டிங்கன்னா மறந்து போயிடும். எப்போவுமே பிரித்ததுக்கப்புறம் பகுதிக்கு அப்புறம் விகுதியை தான் மென்ஷன் பண்ணணும். இப்போ ஒன் பை ஒன்னாக எழுதுங்க. உன், கின்று, ஆண். இதில் பகுதியை தான் ஃபஸ்ட்டு எழுதணும். ஏன்னா பகுதிக்கு அப்புறம் விகுதி. ஏன்னா ஒரு சொல்லில் அடிப்படையாக இருக்க வேண்டியது பகுதியும் விகுதியும் தான், கட்டாயமாக இருக்கணும். மற்றபடி இந்த இடைநிலையாக இருக்கட்டும், சந்தியாக இருக்கட்டும், சாரியாக இருக்கட்டும் அப்படின்றது கட்டாயம் இல்லை. ஆனால் பகுதியும் விகுதியும் கட்டாயம். இப்போ பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில இருக்கிறது இடைநிலை, அவ்வளோதான். இடைநிலை, இடைநிலையிலேருந்து மோஸ்ட்லி கொஸ்டின் கேட்பாங்க. இடைநிலை, அதுவும் இந்த கின்று அப்படின்றது என்ன இடைநிலை அப்படின்னா நிகழ்கால இடைநிலை. அடுத்தடுத்து இந்த நிகழ்கால இடைநிலைனா என்னென்ன எழுத்து வரும், இறந்த கால இடைநிலைனா என்னென்ன எழுத்து வரும் அப்படின்றத நான் சொல்கிறேன். ஓகே, இங்கே வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இதில் வந்து இந்த வீடியோவில் எப்படி பிரிக்கணும் அப்படின்றத பாருங்கள். பிரித்ததுக்கு அப்புறம் வந்து எந்த இடத்துல சந்தி போடணும், எந்த இடத்துல சாரியை போடணும். இதில் வந்து கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. பிரித்தெழுதுகள்லையும் இது கவர் ஆகுது, வேர்ச்சொல்லையும் இது கவர் ஆகுது. ஓகேவா, எந்த ஏரியாவில் கவர் ஆகுது அப்படின்றதையும் நான் சொல்லிடுறேன். ஆனால் கொஸ்டின் கட்டாயம் அப்படின்றத சொல்ல முடியாது. ஏன்னா பிரித்தெழுதுகளில் வேறொரு விதமாக பிரித்தெழுது கேட்டு போயிடலாம். பகுபத அடிப்படையில் கேட்காம நார்மலாக பிரித்தெழுதுகன்னு கேட்டுடலாம். ஆனால் வேர்ச்சொல்ல இந்த மாதிரி கேட்பாங்க, கட்டளையாக இருக்கணும். இதுதான் வேர்ச்சொல்ல கட்டாயமாக இந்த பகுதி வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி இங்கே படித்தான் அப்படின்றத பிரித்தேன், அதை எப்படி எழுதலான்றதையும் சொல்லிடுறேன். படி, அடுத்தது இத்து, இத்து, ஆண், இந்த மாதிரி பிரித்தோம். இப்போ பாருங்கள், எப்போவுமே பகுதியை போட்டதுக்கப்புறம் அதுக்கு அடுத்து இருக்கிற இத்துக்கு போய் அது என்னன்றதை கண்டுபிடிச்சிட்டு இருக்கக்கூடாது. பகுதிக்கு அப்புறம் கடைசியாக இருக்கிற எழுத்தை விகுதின்னு போட்டுறணும். இது வந்து ஆண் அப்படின்றதுனால இதை வந்து ஆண்பால் வினைமுற்று விகுதி. ஆள் இருந்துச்சுன்னா பெண்பால் வினைமுற்று விகுதி, இதெல்லாம் நமக்கு தெரியும். ஸோ அந்தளவுக்கெல்லாம் இறங்கி நீங்கள் போட வேணாம், பகுதியாக விகுதியான்னு மட்டும் போடுங்க. அடுத்தது பாருங்கள், பகுதி விகுதி போட்டிங்க. பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில என்ன இருக்கும் அப்படின்னா, என்ன இருக்கணும் அப்படின்னா இடைநிலை இருக்கணும். ஓகேவா, பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில இடைநிலை இருக்கணும். இப்போ உங்களுக்கு டவுட் வரும், ஃபஸ்ட்டு இருக்க இத்துக்கு நீங்கள் இடைநிலை போட வேண்டியதானே, ஏன் தேர்டாக இருக்கு செகண்டாக இருக்கிற இத்துக்கு வந்து இடைநிலை போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கலாம். ஏன்னா பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில சந்தி வரணும்.
பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில என்ன வரணும்? சந்தி வரணும். இதெல்லாம் நானாக சொல்லலை, இலக்கண அடிப்படையில் இருக்கிற விதிகள். இங்கே தான் அது இருக்கணும் அப்படின்றது விகுதி, விதிகள். ஓகேவா? பகுதி வந்து ஃபஸ்ட்டு இருக்கணும், விகுதி வந்து லாஸ்ட்டாக இருக்கணும். பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில தான் இடைநிலை இருக்கணும். ஓகேவா? பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில இடைநிலை இருக்கணும். ஆனால் இப்போ நீங்கள் இந்த இடத்துல போட்டால் கூட பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில தான் இடைநிலை இருக்கும். இந்த இத்துக்கு நேராக நீங்கள் இடைநிலை போட்டாலும் அது எங்கே தான் இருக்குது? பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில தான் இருக்குது. சரி, ஓகே. ஆனால் சந்தியை எங்கே போடுவீங்க? இந்த இத்தில் சந்தி போடக்கூடாது. சந்தி எங்கே தான் வரும்? பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில தான் வரும். சந்தி எங்கே தான் வரும்? பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில தான் வரும். ஓகே, அதை கொஞ்சம் பார்க்கலாம். இங்கே இருக்குது பகுபத உறுப்புகள் 6 வகைப்படும். பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 6 வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். இப்போ நான் சொன்னதான். இப்போது அடிப்படையாக இருக்க வேண்டியது பகுதி, விகுதி. இது ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடியது இடைநிலை. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒன் பகுதி, லாஸ்ட் ஒன் விகுதி. இது ரெண்டுக்கும் இடையில இடைநிலை. இந்த இடைநிலை தான் வந்து 4 விதமாக வரும். என்னென்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு இறந்த கால இடைநிலை, அடுத்தது நிகழ்கால இடைநிலை, எதிர்மறை இடைநிலை, எதிர்கால இடைநிலை அப்படின்னு 4 வரும். அதில் மெய்யெழுத்துக்கள் எல்லாமே சாரி எல்லாமே வரும். ஓகே, அது அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போயே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு குழப்பம். இப்போது பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில கட்டாயமாக சந்தி தான் இருக்கணும். சந்தி எப்போவுமே மெய்யெழுத்தாக தான் இருக்கும். கட்டாயமாக அது என்னவாக இருக்கும்? மெய்யெழுத்தாக தான் இருக்கும். அதே மாதிரி விகுதிக்கு இடைநிலையில், விகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில கட்டாயம் அங்கே என்ன தான் இருக்கும்? சாரியை தான் இருக்கும். அவ்வளோதான். இந்த சாரியை வர வேண்டிய இடத்துல ஒரு மெய்யெழுத்து வந்துச்சுன்னா அதை எழுத்து பேருன்னு சொல்லுவோம். சாரியை வர வேண்டிய இடத்துல ஒரு மெய்யெழுத்து வந்துருச்சு. அப்போ சாரியை எப்படி வரும்? சாரியை எப்போவுமே 99% அந்த இடத்துல என்ன தான் வரும் அப்படின்னா அன்னு தான் வரும். அன், ஆண் இந்த மாதிரி தான் வரும். ஓகேவா? ஒரு அசைச்சொல்லாக வரும், மெய்யெழுத்தாக வராமல். இதை தான் அசைச்சொல்லுன்னு சொல்லுவோம். அன், ஆண் அந்த மாதிரி எழுத்து இந்த இடத்துல வரும். ஆனால் இங்கே சந்தியில் எப்போவுமே என்ன எழுத்து வரும்? மெய்யெழுத்து தான் வரும். சந்தி அப்படின்னு போட்டால் போதும். அதுவும் ஈயும் இவ்வும் வந்துச்சுன்னா மட்டும் உடன்படு மெய் சந்தின்னு போடணும். ஓகே, அது அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். சந்தின்னு போட்டாலும் அது கரெக்டு தான். மெய்யெழுத்துக்கள்லேயே ஈயும் இவ்வும் மட்டும் உடன்படு மெய் சந்தி. ஈறுபோதல் விதியிலலாம் படிப்பீங்க. ஈறுபோதல் விதியில் பண்பு பெயர் புணர்ச்சியில் உடன்படுமை படிச்சிருப்போம். சரி, ஓகே, பார்த்தாச்சு. பகுதி விகுதி பார்த்தாச்சு. இது ரெண்டுக்கு இடையில இடைநிலை இருக்கணும்னு பார்த்தாச்சு. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில மட்டும்தான் சந்தி போடணும். அதே மாதிரி இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில மட்டும்தான் சாரியை போடணும்.
சாரி எப்போவுமே என்ன எழுத்தாக வரும் அப்படின்றதையும் நான் சொல்லிட்டேன். சந்தி எப்போவுமே என்ன எழுத்தாக வரும் அப்படின்றதையும் சொல்லிட்டேன். எப்படி பிரிக்கணும் அப்படின்றத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே. இப்போ பாருங்கள், இதே தான் நான் சொன்னதான் அங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு எழுத்தை பிரித்து பார்ப்போம். என்ன பிரிக்க போகிறோம் அப்படின்னா வந்தனன், வா, ஃபஸ்ட்டு வா. அடுத்தது என்ன இருக்குது? இந்து இருக்குது, அப்படியே போட்டுருங்க. ஏன்னா இந்தெல்லாம் இதுக்கு மேலே பிரிக்க முடியுமா? முடியாது. தாவை பிரிக்க முடியும். இத்து கூட்டல் ஆ, இத்து கூட்டல் ஆ, இத்தை போட்டுருங்க. அடுத்தது ஆ இருக்குது. ஓகேவா? அடுத்து நா இருக்குது. நாவை எப்படி பிரிக்கலாம்? இன்னு கூட்டல் ஆன்னு பிரிக்கலாம். இந்த ஆவையும் இந்த இன்னையும் போட போகிறோம். ஆல்ரெடி தாளை பிரித்த ஆ வேற இருக்குது. ஓகேவா? ஆல்ரெடி இங்கே இத்து கூட்டல் ஆன்னு போட்டுட்டு இத்தை மட்டும்தான் நான் இங்கே போட்டிருக்கேன். இந்த ஆ இருக்குது. அடுத்து இருக்க எழுத்து நா. நாவை பிரித்தோம். நாவை பிரிக்கும் போது இன்னு கூட்டல் ஆ, இன்னு கூட்டல் ஆ, அந்த இன்னையும் இந்த ஆவையும் சேர்த்து அன் அப்படின்னு எழுதணும். ஓகேவா? அன்னு எழுதிட்டோம். இந்த ஆவையும் இந்த இன்னையும் சேர்த்து இன்னும் ஒரு ஆ இருக்குது. ஆனால் இங்கே ஒரு மெய்யெழுத்து இன்னு இருக்குது, அன். இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். தனித்தனியாக பிரிக்கணும். வந்தனன் அப்படின்றத வான்றது அடிச்சொல். அடுத்தது இந்து, இந்த பிரிக்க முடியாது, தாவை பிரிக்க முடியும். இத்து கூட்டல் ஆ, இத்தை போட்டுட்டோம். அடுத்தது ஆ, அடுத்தது நா. நாவை எப்படி பிரிக்கலாம்? இன்னு கூட்டல் ஆ, அந்த இன்னை சேர்த்து எழுதியாச்சு. அங்கே ஒரு ஆ இருக்குது, அந்த ஆவையும் போட்டாச்சு. அடுத்து இன்னு இருக்குது, இன்னை பிரிக்க முடியாது, போட்டுட்டோம். அவ்வளோதான். இப்போ வான்றது பகுதி, வான்றது பகுதி. இங்கே இத்து போட்டிருக்காங்க. இத்து போட்டாலும் ஓகே, அது அப்படியே இந்துன்னு போட்டாலும் ஓகே. இந்து இத்து ஆனது விகாரம். இணை எழுத்து படிச்சிருப்பீங்களா, அதன் அடிப்படையில் வரும். இதெல்லாம் மிகப்பெரிய தவறு இல்லை. இத்து இந்து போடுறதெல்லாம் தவறு இல்லை, இந்தே போட்டுக்கோங்க. இந்த தா ஆ வந்து பகுதி போட்டாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன போடணும்? சந்தி சாரியே போடக்கூடாது. பகுதி போட்டதுக்கு அப்புறம் விகுதி தான் போடணும். கடைசியாக இருக்கிறத விகுதி போட்டுருங்க. விகுதி போட்டதுக்கப்புறம் பகுதிக்கும் இடைநிலைக்கு இடையில என்ன இருக்குன்னு பாருங்கள். அது வந்து இடைநிலை. சாரி, பகுதிக்கும் விகுதிக்கு இடையில இடைநிலை. ஓகேவா? இது வந்து இடைநிலை. நான் ஏன் கீழே இருக்க இத்துக்கு போட்டேன் அப்படின்னா இடைநிலைக்கும் பகுதிக்கு இடையில சந்தி வரணும், சந்தி வரணும். அதனால தான் இங்கே இடைநிலை போட்டிருக்கேன். இல்லை அப்படின்னா இந்த இடத்துல கூட நான் இடைநிலை போடலாம். இடைநிலை போட்டுட்டு இங்கே போய் சந்தி போடக்கூடாது. ஆனால் சந்தி எப்போவுமே எங்கே தான் இருக்கும்? பகுதிக்கும் இடைநிலைக்கு இடையில தான் இருக்கும். ஓகே. அடுத்தது இடைநிலைக்கும் விகுதிக்கு இடையில சாரியே இருக்கும். அவ்வளோதான். எழுத்து பேர் வர்ற மாதிரி ஒரு சொல் பிரித்து பார்க்கலாம். செய்யாதே, செய்யாதே அப்படின்ற ஒரு சொல். ஓகேவா? செய்யாதே.
சே இ யா தே. இதை பிரிக்கலாம். செய்யாதே, செய் அடிச்சொல் வந்து செய் போட்டாச்சு. அடுத்தது யாருக்கு, யாவை எப்படி பிரிப்போம்? ஈ கூட்டல் நெடில் ஆ, ஈயை போட்டுருவேன். அடுத்தது நெடில் ஆ இருக்கு, நெடில் ஆ இருக்கு, அதையும் போட்டுருவோம், நெடில் ஆ. அடுத்தது என்ன இருக்குது? தே இருக்குது. தேவை எப்படி பிரிப்போம்? தேவை அப்படியே போட்டுறக்கூடாது. இத்து கூட்டல் ஏ, இத்து கூட்டல் ஏ. அப்போ அடுத்தது இத்து போடுவோம். இந்த ஏவை அதுக்கு கீழே போடுவோம். அந்த ஆ இன் வரும்போது தான் சேர்த்து எழுதணுமே தவிர மற்ற வார்த்தைகள் எல்லாம் சேர்த்து எழுதக்கூடாது. இப்போ செய்யின்றது பகுதி, பகுதி போட்டதுக்கப்புறம் கடைசியாக இருக்க வார்த்தை ஏ, விகுதி. பகுதி போட்டாச்சு, விகுதி போட்டாச்சு. அதுக்கப்புறம் இடைநிலை. ஓகேவா? அதுக்கப்புறம் இடைநிலை ஆ தான் இடைநிலை, ஆ வந்து இடைநிலை. அப்போ ஈன்றது சந்தி, ஈன்றது சந்தி. அடுத்து பாருங்களேன், இந்த இடத்துல இது இடைநிலைக்கு விகுதிக்கு இடையில இத்து இருக்கு. அன்னு இருந்துச்சு, ஆள் இருந்துச்சு, ஆர் ஆண் இருந்துச்சுன்னா என்ன போட்டுருவோம்? சாரியை. அசைச்சொல் இருந்துச்சுன்னா சாரியைன்னு போட்டுருவோம். இங்கே மெய்யெழுத்து இருக்குது. அப்போ இதுதான் என்னது? எழுத்து பேரு. இதுதான் எழுத்து பேரு. அகைன் ஒன் டைம் சொல்லிடுறேன். செய்யாதே அப்படின்றத செய், அடுத்தது இ ஆ இத்து இத்து ஏ அப்படின்னு பிரித்தோம். பகுதி விகுதி, பகுதி விகுதி. இது இடைநிலை. இடைநிலைக்கும் பகுதிக்கு இடையில சந்தி. ஈ இவ்வு இருந்துச்சுன்னா உடன்படுமை சந்தி. இங்கே பாருங்க இத்து இருக்குது. இந்த இடத்துல சாரியைன்னு தான் போடுவோம். ஆனால் சாரியை வர வேண்டிய இடத்துல இந்த இடத்துல என்ன வந்து உட்காந்துருக்கு? மெய் எழுத்து இருக்குது. அப்போது இது எழுத்து பேரு. இதுக்கு பேர் தான் எழுத்து பேரு. எழுத்து பேர் சாரியை வர வேண்டிய இடத்துல தான் எழுத்து பேர் இருக்கும். இது ஆல்ரெடி கேட்டுட்டாங்க. சாரியை வரக்கூடிய இடத்தில் மெய் எழுத்து இருந்தால் டேஸ்ன்னு கேட்டுட்டாங்க. ஸோ ஓகே, எழுத்து பேர். அடுத்தது பாருங்க, பகாபதம். பகாபதம்னா மேலும் பிரிக்க இயலாது, மேலும் பிரிக்க இயலாது. இதையும் 4 விதமாக பிரிக்கிறாங்க. என்னன்னா பெயர், வினை, இடை, உரி. பகுபதம் வந்து 6, பகாபதம் 4. சாரி, பகுபதம் வந்து பெயர் வினைன்னு மட்டும்தான் பிரிப்போம். ஓகேவா? பெயர் வினை அப்படின்னு மட்டும்தான் பிரிப்போம். பகுபத உறுப்புகள் 6 வகைப்படும். அதே மாதிரி பகுபதம் வந்து பெயர் பகுபதம் 6 வகைப்படும். பெயர் பகுபதம் 6 வகைப்படும்.
பகாபதம். பகாபதம் 4 என்னென்ன அப்படின்னா பெயர், வினை, இடை, உரி. மேலும் பிரிக்கக்கூடாது, அவ்வளோதான். பிரிக்க இப்போ பாருங்கள், பெயர் பகாபதம் அப்படின்றது நிலம், நீர், நெருப்பு, காற்று, இதெல்லாம் பிரிக்க முடியாது. நீ, லா, இம்முன்னெலாம் பிரிக்கக்கூடாது, தப்பு. அதே மாதிரி நீர்னா நீர், இருன்னா பிரிக்கக்கூடாது. அடிச்சொல் வேணும்ல, அடிச்சொல்லோட தான் பிரிக்கணும் எப்போவுமே. நிலம்ல என்ன அடிச்சொல்? நிலம் தான் அடிச்சொல்லே. காற்றுல காற்று தான் அடிச்சொல்லே. நெருப்பு, அந்த அடிச்சொல் வேர்ச்சொல் தான் பகாபதம். அடுத்தது வினை. நட, வா, படி, வாழ். நட, வா, படி, வாழ் எப்போவுமே கட்டளையாக இருக்கும். வினையில் வந்து வேர்ச்சொல் கட்டளையாக இருக்கும். அடுத்தது இடை பகாபதம், இடைச்சொல் அப்படியே இருக்கும். மண், கொல், தில், போல். அடுத்தது உரி பகாபதம், உரு, தவ, நனி, களி, அவ்வளோதான். அடுத்தது புக் பேக் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஓரெழுத்து ஒரு மொழி 42 தெரியும் நமக்கு. இப்போ பாருங்கள், எழுதினான், எழுதினான், ஓகேவா? வினை பகுபதம், வினை பகுபதம். அடுத்தது பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? பெயர் பகுபதம் பார்த்தோம், 6. பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில்னு பார்த்தோம்ல, அதுதான். காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு இடைநிலை. நிறையா டைம்ஸ் கேட்டாங்க அந்த கொஸ்டின், முக்கியமான ஒரு கொஸ்டின். அடுத்தது பொருத்துக. பெயர் பகுபதம் வந்து பெரியார், அதெல்லாம் இதுக்கு மேலே பிரிக்கக்கூடாது. வினை பகுபதம் வாழ்ந்தான், ஐ மீன் பகுபதம் தான் பிரிக்கலாம், பகாபதத்தான் பிரிக்க முடியாது, பகுபதத்தை பிரிக்கலாம். பெயர் பகுபதம் பெரியார், பெரியார். வினை பகுபதம் வாழ்ந்தான், வாழ் அப்படின்றது கட்டளை. அதே தான் இந்து, இத்து, ஆண். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, அவ்வளோதான். அடுத்தது இடை பகுபதம் மண், உரி பகுபதம் நனி. அடுத்ததும் பாருங்கள், பகுபதத்தை எழுத சொல்லியிருக்காங்க, பிரிச்சிருக்காங்க, அவங்களே பிரிச்சுட்டாங்க. போனால், போன்றது பகுதி, பகுதி போட்டதுக்கு பிறகு ஸ்ட்ரெயிட்டாக லாஸ்ட்டாக இருக்கிறத விகுதின்னு போட்டுருங்க. அது ரெண்டுக்கும் இடையில இருக்கிறது, இடையிலேயே ஒரு வார்த்தை தான் இருக்குது, இடைநிலை, இடைநிலை. அடுத்தது நடக்கின்றான், அதையும் பிரிச்சே வச்சுருக்காங்க. பகுதி, நட பகுதி, ஆண் வந்து விகுதி. அடுத்தது பாருங்க, பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில என்ன இருக்குது? கின்று, இடைநிலை. இடைநிலைக்கும் பகுதிக்கும் இடைநிலைக்கு இடையில சந்தி, அவ்வளோதான். ஓகேவா? புரிஞ்சிருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். ஏதாவது டவுட்னா கேளுங்க. Thank you.